அனைவருக்கும் வணக்கம். பாவம் நம்ம அம்பானி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். சமீபத்தில் அம்பானியோட Jio network mobile recharge rate எல்லாம் தாறுமாறாக வந்து கூட்டிட்டாங்க. அவங்க கூட்டிட்டாங்கன்னு ஏர்டெல் போன்ற மற்ற நெட்வொர்க் கம்பெனிகளும் அவங்களும் டேரிஃப் சார்ஜையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஜியோ கம்பெனி ரேட் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு காரணம் அவங்க வீட்டு கல்யாணத்து செலவு செய்யப்பட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஜியோ கஸ்டமர்ஸ் கிட்டே இருந்து வசூல் பண்ணத்தான். ஆனால் ஏர்டெல் போன்ற மற்ற கம்பெனிகள் ரேட்டு கூட்டினதுக்கு காரணம் ஒன்றுமே இல்லை. அவன் கூட்டிட்டான், அதனால் நாங்களும் கூட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோவால் பல ஆயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கும் வந்து லாபம். ஆனால் கேவலமான ஒரு விஷயம், வீட்டு கல்யாண செலவை பொதுமக்கள் கிட்டே இருந்து வசூல் பண்ணுறது கொஞ்சமும் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்க தோணுது நமக்கு. பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் இப்படி அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த பணம் வயித்தெரிச்சலோடு தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து அதை யோசித்து தான் வந்து கொடுப்பாங்க. பல லட்சம் கோடி சொத்துக்கு அதிபதியான அம்பானிக்கு அவங்க வீட்டு கல்யாணத்தில் செலவு பண்ண சில ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அதையும் ஈடுகட்ட பொதுமக்கள் கிட்டே இருந்து வசூல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டமான வியாபார தந்திரம் தான் அப்படி தான் சொல்லணும். இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அரசாங்கம் அதனுடைய செயல் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பணக்காரர்களுக்கு இது போன்று சாமரம் வீசுவது போல பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய அப்பட்டமான துரோகம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்று மொபைல் இல்லைன்னா யாரும் சிறு அசைவு கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து லாக் பண்ணிட்டாங்க. மொபைலை வச்சு தான் எல்லா ஆக்டிவிட்டீஸும் நடக்குது. மணி டிரான்சாக்ஷன்லேருந்து ரேஷன் கடையில் சாமான் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் இன்றைக்கி மொபைல் கண்டிப்பாக தேவை. அப்படி இருக்கும்போது அது இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க இவங்க இந்த அளவுக்கு இப்போது ஆட்டம் போடுறாங்க. பாவம் அம்பானி ரொம்ப கஷ்டப்படுறாரு. நன்றி.